அம்மா வந்து இல்லை, அப்பா மட்டும்தான். அம்மா வந்து ஃபிஃப்த்து படிக்கும் போது இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அப்பா தான் வளர்த்தது எங்களை.
சார் எட்டு பத்துக்கு வரும் பஸ்ஸு. நான் வந்து ஏழு ஐம்பதுக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி பஸ் ஸ்டாப் போயிடுவேன். அப்புறம் பஸ் வந்துச்சு நிற்கவே இல்லை. அதனால எக்ஸாம் எழுத முடியாதுன்னு சொல்லிட்டு பயத்தில் அப்படியே ஓடி போய் பஸ் ஏறினேன் சார்.
ஐயோ கடவுளே கடவுளே.
வீட்டை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால
இந்த பதட்டத்தோட தான் போய் பரீட்சை எழுதுனீங்க. என்ன பரீட்சை?
இல்லைன்னா கொஞ்சம் மார்க் எடுத்திருப்பேன் சார்.
மனசு மட்டும் உடையக்கூடாது பாப்பா.
இதுதான் அந்த பொண்ணு ஓடின காட்சி பாருங்க. கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது.
ஒரு ஒரு நேரத்தில் பஸ் இருக்காது சார்.
பொண்ணுங்க ரொம்ப பாவம் தோழா.
சரி, இப்போ இந்த வண்டியை துரத்தி பிடிச்சி ஏறி நினைச்சிங்களேன், பரவாயில்ல போனால் என்ன ஒரு ஆட்டோவில் போகலாம் அப்படின்னு நினைக்கலையா?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
காசு.
நான் ரொம்ப சாதாரணமாக கேட்குற மாதிரி இந்த கேள்வியை கேட்டேன். அதை எப்படி கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. ஏமா ஒரு ஆட்டோவில் போயிருக்கலாமேனு. ஆட்டோக்கு போக காசு இருந்தால் பஸ்ஸு பின்னால் இப்படி துரத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.